வணக்கம், நான் உங்கள் மோகனா. தினத்தந்தி 13-8-2025 புதன்கிழமை. வாங்க செய்தி உள்ளார போகலாம். சண்டிகர், ஆகஸ்ட் 13. மதுபான ஆலையில் பயங்கர தாக்குதலுக்கு திட்டமிட்ட 5 பேர் கைது. சுதந்திர தினம் நெருங்குவதையொட்டி அசம்பாவித செயல்களை தடுக்கும் வகையில் தீவிர கண்காணிப்பில் போலீஸ் மற்றும் புலனாய்வு பிரிவினர் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் பஞ்சாபில் உள்ள SBS நகர் மதுபான ஆலையின் குடோனை தாக்க சர்வதேச பயங்கரவாத அமைப்பு திட்டமிட்டு இருப்பதாக புலனாய்வு பிரிவுக்கு ரகசிய தகவல் கிடைக்கிறது. இதையடுத்து போலீஸ் புலனாய்வு குழுவினர் இணைந்து ரகசிய ஆபரேஷனில் ஈடுபட்டனர். இதன் மூலம் ராஜஸ்தானில் டேங்க் மற்றும் ஜெய்ப்பூர் மாவட்டங்களில் இருந்து சர்வதேச பயங்கரவாத அமைப்பினருக்கு இணைந்து செயல்பட்ட 5 பயங்கரவாதிகள் நேற்று கைது செய்யப்பட்டனர். இதனால் அவர்களின் திட்டமிட்ட தாக்குதல்களை வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாக போலீஸ் டிஜிபி வலைதள பதிவு செய்யப்பட்டு உள்ளார். கைது செய்யப்பட்டவர்கள் பாகிஸ்தானில் ISI உளவு அமைப்பின் ஆதரவு பெற்ற சர்வதேச பயங்கரவாத இயக்கமான பாப்பர் கல்சா அமைப்பின் முக்கிய பயங்கரவாதிகளுடன் நேரடி தொடர்பில் இருந்து தாக்குதல் சம்பவத்துக்கு திட்டமிட்டது கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளது. அவர்களிடம் இருந்து சில துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கைதிகள் முயற்சியின் போது துப்பாக்கி சூடு நடத்திய ஒரு பயங்கரவாதி போலீசாரின் பதிலடி தாக்குதலில் காயமடைந்தான். அவன் ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டு உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும்.